ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ரீசன்ட் டேஸில் பெண்கள், அதாவது டீனேஜில் இருக்கிற பெண் குழந்தைகள் தனக்கு தேவையான ஒரு துணை, அதாவது ஒரு ஆண் மேலே ஒரு ஈர்ப்பு வருது அப்படின்னா அந்த ஆணை எப்படி செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவன் கஞ்சா சாப்பிட்றவனா இருக்கான், இல்லை இந்த சென்னையில் இருக்கக்கூடிய புள்ளிங்கோ அப்படின்ற ஒரு ஸ்டைலில் கலரிங் பண்ணிட்டு எப்படி தமிழ் சினிமாவில் ஒரு ஹீரோக்களை காமிக்கிறாங்களோ, தெலுங்கு படத்தில் ரீசண்டாக வந்த புஷ்பா டூவில் ஹீரோ எப்படி இருக்காரோ அது மாதிரியான படங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஹீரோனா இப்படி தான் இருப்பான், ஒரு புள்ளிங்கோ ஸ்டைலில் தான் இருப்பான், இல்லை கஞ்சா அடிப்பான், போதை பழக்கத்துக்கு தண்ணி அடிப்பான், இதெல்லாம் தான் ஸ்டைலாக இருக்கிறது தான் ஒரு ஹீரோயிசமான ஒரு ஆண். அவனை தான் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்கணும், அவனை தான் வந்து லவ் பண்ணணும், திருமணமும் பண்ணணும், அவனுக்கு நம்ம வாழ்க்கை கொடுக்குறோம் அப்படின்ற ஒரு மனப்பாங்கில் டீனேஜ் பெண்கள் ஒரு மயக்கத்தில் இருக்காங்க. ஏன்னா வரக்கூடிய ஆலோசனைகள் பேரண்ட்ஸ் வந்து கதறது என்னன்னா, லைஃப்பை பற்றின ஒரு அவேர்னஸே இல்லாமல் பிளைண்டாக என் பொண்ணு அவன் சம்பாதிக்கிறானா, ஒரு வேலையில் இருக்கானா, நல்ல பழக்க வழக்கம் இருக்கா, அதை பற்றிலாம் அவனுக்கு வந்து ஒரு சிந்தனையே இல்லாமல் அவனுடைய அவுட்டர் அப்பியரன்ஸில் ஒரு போதைக்கு அடிமையான பையனை எப்படி நம்மளுடைய வாழ்க்கை இருக்குன்ற அந்த அவேர்னஸ் கூட இல்லாமல் அந்த லுக்குக்கு மயங்கி அந்த ப பொண்ணு அவனே வாழ்க்கை, அவனை தான் கல்யாணம் பண்ணணும் ஒத்த காலில் நிற்கிறா அப்படின்லாம் நிறைய கேசஸ் பேரண்ட்ஸ் கொண்டு வராங்க, தவிக்கிறாங்க. இதுக்கு முக்கியமாக அந்த மனநிலை டீனேஜ் கேர்ள்ஸுக்கு மாறுறதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது இப்போ வரக்கூடிய திரைப்படங்களும், திரைப்படங்களில் வரக்கூடிய பாடல்களும், திரைப்படங்களில் வரக்கூடிய ஹீரோயிசமுடைய லுக்கும் எல்லாமே காரணம் அப்படின்னு நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறேன். இதில் மெயினாக பார்த்தீங்கன்னா இப்போ ரீசண்டாக ஒரு பிரபுதேவா சாரோடைய சாங் வந்தது. போலீஸ்காரனை கட்டிக்கிட்டா லத்தியால் அடிப்பான், டாக்டரை கட்டிக்கிட்டா ஊசி போடுவான் அப்படின்லாம் ஒருமையிலேயே ஒவ்வொரு தொழிலில் இருக்கிறவங்களையும் அந்த பாடலாசிரியர் எழுதியிருந்தார். கடைசியாக அந்த பாடலை முடிக்கும் போது பார்த்தீங்கன்னா வேலை வெட்டி இல்லாதவன் தான் என்னை நல்லா வேலை செய்வான் அப்படின்னும் அந்த பாடல் முடிஞ்சிருந்தது. இது எத்தனை போலீஸ்கார் பார்த்து கோபம் வந்துதா இல்லை டாக்டர்ஸ்க்கு கோபம் வந்துதான்னு எனக்கு தெரியல. ஒவ்வொரு தொழிலுக்குமே ஒரு கௌரவம் இருக்குது, அதுக்கான வேல்யூன்னு இருக்குது. ஒரு போலீஸ்காரவங்க இன்னைக்கு ஒரு மணி நேரம் ஒரு வேலையை நிறுத்துனாங்கன்னா நம்மளுடைய நிலைமை என்ன? டாக்டருன்ற தொழில் எவ்வளவு புனிதமானது, அவங்களுடைய வேலை நிறுத்தம்னு ஒன்று நடந்ததுன்னா எப்படி இருக்கும்? அவங்க அப்போ ஒவ்வொரு தொழிலுக்குமான மரியாதை கொடுக்கணும். அப்போ ஒரு சினிமால பாடல் எழுதும் போது அது மக்களுடைய மனசுல எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுது. அப்போ வேலை வெட்டி இல்லாதவன் அந்த வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கிறத தான் இன்னைக்கு பெண்கள் நடைமுறை வாழ்க்கையிலேயே தன்னுடைய வாழ்க்கையை அழிச்சுக்கிறாங்க. ஒரு வேலைக்கு போவாதவன் தான் லவ் பண்றாங்க, அவனையே கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஒரு குறைஞ்ச காலகட்டம் அந்த லைஃப்ல இருக்காங்க, திருப்ப அம்மா அப்பா தான் வாழ்க்கை கெதின்னு வந்துடுறாங்க. ஆனா அதே அம்மா அப்பா அந்த வாழ்க்கை நல்லா இருக்காதுமா வேண்டாமான்னு சொல்லும் போதும் இந்த பெண் குழந்தைகள் கேட்கறதே கிடையாது. ஆனா எங்க பார்த்து அவங்க மனசு மாறுது, அந்த தாக்கத்துக்கு உள்ளாகுது அப்படின்னா இதே மாதிரியான பாடல்களும் இதே மாதிரியான சினிமாக்களில் வர்ற ஹீரோயிசத்தையும் பார்த்து தான் அதை ப்ராக்டிக்கல் லைஃப்லையும் இம்ப்ளிமெண்ட் பண்ணிக்கிறாங்கன்னு இங்கே சொல்ல வரேன். ஸோ கண்டிப்பாக இது கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. அந்த பாடலாக இருக்கட்டும், அந்த பாடலாசிரியர் எழுதினவராக இருக்கட்டும், எல்லாருக்குமே இது கண்டிக்கப்பட வேண்டியது. ஆனால் இதை பெண்களும் அந்த டீனேஜ் பெண்களாக இருந்தாலும் இதெல்லாம் பார்க்கறதுனால அது மாதிரியே ஒரு லைஃப் பார்ட்னர் லைஃப்பில் வரக்கூடாது, வந்து சினிமா வாழ்க்கை வேற நிஜ வாழ்க்கை வேற அப்படின்ற அவேர்னஸை அந்த குழந்தைகளுக்கு, பெண் குழந்தைகளுக்கு கண்டிப்பாக ஒரு ஆலோசனையாக கொடுக்கணும். நன்றி.